கண்ணுல நீர் அழுத்தம் நார்மலா இருக்கும். அந்த நீர் அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் பொழுது கண்ணுல பின்னாடி இருக்கிற நரம்பு படலம் பாதிக்கப்பட்டு பார்வை, பக்க பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வர்றதுதான் குளோக்கோமான்னு சொல்லுவோம். நம்ம நேரா பார்க்கும்போது நமக்கு நேர் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு, அது பார்வை கூர்மை. இந்த சைட்ல இருக்கிற பொருள் எல்லாம் நமக்கு தெரியுது, அது வந்து பார்வை விசாலம். குளோக்கோமால இந்த பார்வை விசாலமா இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறுகிக்கிட்டே வரும். ரொம்ப இது வந்து 1 இயர்ல இப்படி இருக்கும், செகண்ட் இயர்ல இப்படி இருக்கும், தேர்ட் இயர்ல இப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அது குறுகிட்டே வரும். ரொம்ப குறுகுனதுக்கு அப்புறமா தான் பேஷண்ட்டுக்கு வந்து அந்த பார்வை இழப்பு தெரியும். ஸோ குளோக்கோமால வந்து ப்ரெஷர்ஸ்னால கண்ணு நரம்பு பாதிச்சு மெதுவாக மெதுவாக பாதித்து அவங்க கண் பார்வை முழுவதுமாக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குளோக்கோமால வந்து பிரைமரி குளோக்கோமாஸ்னு இருக்குங்க, செகண்டரி குளோக்கோமாஸ் இருக்கு. அந்த ரெண்டுலயுமே வந்து ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமான்னு ஒண்ணு இருக்குங்க, க்ளோஸ்ட் ஆங்கிள் Glaucoma இருக்கு. பிரைமரி Glaucoma அப்படிங்கும் பொழுது வேற எந்த காரணத்தினாலையும் இல்லாம அவங்களோட கண்ணோட அமைப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்ணுல நீர் அழுத்தம் ஜாஸ்தி ஆகி அவங்களுக்கு நோய் வர்றதுக்கு பேரு பிரைமரி Glaucoma. அந்த பிரைமரி குளோக்கோமால பிரைமரி ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமான்னு இருக்குங்க. இப்போ நான் இந்த கண் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த கண்ணோட மாடல் நான் காமிக்கிறேன். இந்த கண்ணோட மாடல்ல வந்து இது கண்ணி, இது வந்து உங்களோட வலது கண். இதுதான் கண்ணுல கண்ணீர் சுரக்கிற சுரபி. இது கண்ணோட ஸ்க்ளீரான்னு சொல்லுவோம், வெள்ளை பகுதி. இது கண்ணோட கருவிழி. இந்த கருவிழி ஆக்சுவலி கருப்பா இருக்காது. இந்த கருவிழி வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இந்த கருவிழி வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இது ஒரு லென்ஸ். இதுக்கு பின்னாடி அந்த கிருஷ்ண படலம்னு சொல்லுவோம். இதுதான் அதோட கிருஷ்ண படலம். இந்த கிருஷ்ண படலத்துல வந்து இது சுருங்கும் விரியும். இது சுருங்கும் பொழுது லைட் கம்மியா போகும், இது விரியும் போது லைட் உள்ள ஜாஸ்தியா போகும். இதுக்கு பின்னாடி இங்க நமக்கு லென்ஸ் இருக்கு. இந்த லென்ஸ் தான் கேட்ராக்ட் டெவலப் ஆகுறதுக்கான காரணங்கள். இந்த லென்ஸ் இருக்கும். இந்த லென்ஸுக்கு பின்னாடி இது ஒரு ஜெல்லி இருக்கும், விட்ரியஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த லென்ஸுக்கும் இந்த கிருஷ்ண படலத்துக்கும் நடுவுல இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன சதை இருக்கும். இந்த சதைக்கு பேரு தான் சீலியரி பாடி. இந்த சீலியரி பாடியில நீர் திரவம் வடிஞ்சு இந்த லென்ஸுக்கும் இந்த கருவிழிக்கும் நமக்கு ரத்த நாளங்கள் கிடையாது. ஸோ இதுக்கு உணவு போகணும்னா திரவம் மூலமா தான் போகணும். இந்த சீலியரி பாடிங்கிறது அந்த திரவத்தை சுரந்து இந்த லென்ஸுக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுத்து இந்த லென்ஸ்ல உணவளித்ததுக்கு அப்புறம் இது வழியா இந்த ஓட்ட வழியா வெளியே வந்து இந்த கருவழிக்கும் சேர்த்து உணவளிக்கும். இந்த கருவழியில உணவளித்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு சின்ன சல்லடை மாதிரி ஓட்டைகள் இருக்கும். அந்த ஓட்டைகள் வழியா அந்த நீர் வெளியேறி ரத்தத்துல கலந்துடும். இப்போ ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமான்னு சொல்லும் பொழுது நீர் வடியறது நார்மலா இருக்கும். பட் நீர் வெளியேறுற பாதை வந்து அடைப்பு ஏற்படும். ரெண்டு குளோக்கோமாலையுமே வந்து நீர் வெளியேறுகிற பாதை தான் அடைப்பு ஏற்படும். ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமால வந்து ஏன் ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமான்னு நம்ம சொல்றோம்னா, இது ரெண்டுக்கும் நடுவுல இந்த கிருஷ்ண படலத்துக்கும் இந்த கருவழிக்கும் நடுவுல ஒரு ஆங்கிள் இருக்கு. வயதாகும் போது இந்த லென்ஸ் முத்தும் போது இந்த லென்ஸ் முன்னாடி தள்ளும். இதை தள்ளி இந்த ஆங்கிள் வந்து க்ளோஸ் ஆயிடும். அதுக்கு பேர் ஆங்கிள் க்ளோஷர் Glaucoma. இந்த சல்லடை மாதிரி இங்க இருக்கிற ட்ரெபெக்குலர் மெஷ்வொர்க்னு சொல்லுவோம். அந்த ட்ரெபெக்குலர் மெஷ்வொர்க் வந்து நம்ம சிங்க்ல பாத்ரூம்ல எல்லாம் நமக்கு சல்லடை இருக்கும். அது வழியா தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அதுல அழுக்கு படிஞ்சு அது வழியா தண்ணி போகிறது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அந்த மாதிரி வயதாகும் போது சில மியூக்கோ பாலிசாக்கரைட்ஸ் அந்த மாதிரி சில சப்ஸ்டன்ஸ் எல்லாம் போய் அந்த சல்லடைக்குள்ளார அடைச்சு அந்த தண்ணி அது வழியா வெளியேற முடியாம கண்ணுக்குள்ளார ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ இந்த சல்லடை அடைக்கிறதுக்கு பேரு ஓப்பன் ஆங்கிள் Glaucoma. இது ரெண்டுக்கும் நடுவுல இந்த லென்ஸ் பெருசாகி இந்த ஆங்கிள் க்ளோஸ் ஆகுறதுக்கு பேரு ஆங்கிள் க்ளோஷர் Glaucoma. அது மாதிரி செகண்டரி குளோகோமாஸ் இருக்குங்க. இப்போ ஸ்டெராய்ட் சாப்பிட்டா அந்த மியூக்கோபாலிசாக்கரைட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி அதனால Glaucoma வரும். So that is called secondary open angle glaucoma. சில டைம் வந்து அடிபடுறதுனால இல்ல கண்ணுல புண்ணு வர்றதுனால அந்த ஆங்கிள்ஸ் க்ளோஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல எல்லாம் அதுக்கு பேரு secondary angle closure glaucoma. So ஒரு காரணமே இல்லாம அவங்க கண்ணு தானா அந்த வயதாகிறதுனால ஏற்படுற மாற்றங்கள்னால வர்றதுக்கு பேரு பிரைமரி குளோகோமாஸ். வேற ஏதாவது காரணங்கள் அடிபடுறதுனாலயோ இல்ல மாத்திரை சாப்பிடுறதுனாலயோ வர்றதுக்கான அந்த வகையில வரும் பொழுது அதுக்கு பேரு secondary glaucoma. Glaucoma is the second cause of blindness. உலகத்திலே ஃபர்ஸ்ட் காமன் காஸ் ஆஃப் blindness பாத்தீங்கன்னா கேட்ராக்ட் தான். But cataract blindness is reversible. நம்ம சர்ஜரி பண்ணா உடனே அவங்களுக்கு அருமையா பார்வை தெரியும். பட் குளோக்கோமால அப்படி கிடையாதுங்க. Glaucoma கேட்ராக்டுக்கு அப்புறம் Glaucoma தான் வந்து ரொம்ப முக்கியமான காரணம் கண் பார்வை இழப்புக்கு. இர்ரிவர்சிபிள் பிளைண்ட்னஸ் சொல்லுவோம். நம்ம வந்து பார்வையை திருப்பி கொண்டு வர முடியாத கண் நோய், பார்வை இழப்பு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து குளோக்கோமானாலதான். குளோக்கோமால வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த சைட் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறுகும். இந்த வருஷம் எப்படி இருக்கும், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும். ஸோ பேஷண்ட் வந்து ஜென்ரலா அவங்க பிரெயின் வந்து அதுக்கு அடாப்ட் ஆகி அடாப்ட் ஆகி, அண்ட் இது யூஸ்வலா ஓல்டேஜ்ல வர்றதுதான். ஸோ ஓல்டேஜ் பீப்புள் ரொம்ப மூவ் பண்ணாம இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஃபீல்ட் ஆஃப் விஷன் சொல்லுவாங்க. அந்த ஃபீல்ட் ஆஃப் விஷன் கன்ஸ்ட்ரிக்ட் ஆகுறது அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப கன்ஸ்ட்ரிக்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்படி நேரா போகும்போது குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி அவங்க பார்வை ஆனதுக்கு அப்புறம் சைட்ல போகிறது இடிச்சுட்டு போவாங்க, கீழே இருக்கிறது தெரியாது. அப்படி போகும்போதுதான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கண்ணுல ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வருவாங்க. நிறைய பேரு, அது எஸ்பெஷலி வயதான பெண்மணிகள், வீட்டுல இருக்கிறவங்க வெளியில வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளாரையே இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப வெளியே போக வேண்டிய அவசியங்கள் இல்லாத போது அவங்க பிரெயின் வந்து அவங்களோட சரௌண்டிங்ஸ்க்கு ஈஸியா அடாப்ட் ஆயிரும். ஸோ அவங்களுக்கு கண் பார்வை குறைஞ்சு போகிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப எண்ட் ஸ்டேஜ்ல தான் நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்வை இழப்பு வந்து குளோக்கோமால வந்ததுன்னா அதை நம்ம திருப்பி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை வந்து நம்ம ரொம்ப முன்கூட்டியே பார்த்தோம்னா தான் இந்த பார்வை இழப்பை தடுக்க முடியும். தடுக்க தான் முடியுமே ஒழிய திருப்பி கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. குளோக்கோமாக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, symptoms primary open angle glaucoma தான் ரொம்ப காமனா இருக்கு நம்ம ஊர்ல. பிரைமரி ஓப்பன் ஆங்கிள் கிளௌகோமா பார்வையை கொஞ்சம் கொஞ்சமா திருடிட்டு போயிடும். அதுக்கு பேரு சைலண்ட் தீஃப் ஆஃப் சைட். ரொம்ப அமைதியா பார்வையை திருடிட்டு போயிடும். நான் சொல்லுவேன், குளோக்கோமாவும் கேன்சரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கேன்சர்லயும் உள்ள வேலைகள் நடந்துட்டே இருக்கும், நமக்கு தெரியாது. அந்த மாதிரி குளோக்கோமாவும் பார்வையை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே போகும். நமக்கு வந்து ரொம்ப எண்ட் ஸ்டேஜ்ல வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு அவங்களுக்கு பார்வை இழப்பே இருக்குங்கிறது தெரியும். அதனால இது வந்து முக்கால்வாசி நேரம் அறிகுறியே இல்லாம வர வியாதி. ஓப்பன் ஆங்கிள் குளோக்கோமால அறிகுறிகள் ரொம்ப ரொம்ப லேட்டா தான் தெரியும். ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமால மட்டும் அவங்களுக்கு கண்ணுல ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியானதுக்கு அப்புறம் கண்ணு ரொம்ப சிகப்பாக்குறது, கண்ணு வலிக்கிறது, கண்ணு பார்க்கும்போது வானவில் கலர்ல லைட்டை சுத்தியும் ஒரு வானவில் கலர்ல படலம் படிஞ்ச மாதிரி இருக்கிறது, சில டைம் நீர் வடிகிறது, இதெல்லாம் வந்து ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமால வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் பெரும்பாலும் அதுவும் கூட நிறைய வாட்டி வந்து சிம்டம்ஸ் இல்லாம வரும். ஸோ பெரும்பாலும் குளோக்கோமாக்குன்னு எந்த அறிகுறிகளுமே இல்லைங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் இந்த அறிகுறிகள் தென்படும். Glaucoma வர்றதுக்கான வாய்ப்புகள் பரம்பரையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற அமைப்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் வயதாகும் போது ஒரு சிலருக்கு மட்டும் அந்த Glaucoma வருது அப்படின்னு சொன்னோம்னா அவங்களோட அந்த ஜெனட்டிக்கா அந்த புரோட்டீன் டெபாசிஷன், அந்த பாலிசாக்கரைட் டெபாசிஷன் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா அது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த Glaucoma வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்திங்க. அடுத்தது இப்போ வந்து கண்ணு சைஸே ரொம்ப நார்மல் கண்ணோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 22 மில்லிமீட்டர்ஸ் லாங்கா இருக்கணுங்க. அதுக்கு கம்மியா ஒருத்தருக்கு கண் ரொம்ப சின்னதாவே இருக்குது, பை பர்த் அவங்களுக்கு சின்னதா இருக்குதுன்னா அவங்களோட புற வளரும் பொழுது அவங்களுக்கு ஆங்கிள் க்ளோஷர் Glaucoma வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து முன்னாடி ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி ஆகுறதுனால வர glaucoma. That is something called normal tension glaucoma. Pressures நார்மலாவே இருக்குங்க. நம்ம கண்ணுக்குள்ளார இருக்கிற நீர் அழுத்தம் வந்து 12ல இருந்து 20க்குள்ளார இருக்கலாங்க. 20க்கு மேல போகும்போதுதான் இந்த குளோக்கோமாவோட அறிகுறிகள் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கும். ஆனா சில பேருக்கு ரொம்ப நார்மலாவே ப்ரெஷர்ஸ் இருக்கும், 16, 17 அப்படி கூட இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு பார்வை நரம்பு பாதிச்சிருக்கும்.
அந்த பக்க பார்வை வந்து குறுகி இருக்கும். ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி குறுகி இருக்கு அப்படின்னு சொன்னா, பார்வை நரம்புக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைஞ்சு போய் அந்த பார்வை வந்து அந்த சாதாரண ப்ரெஷரை கூட தாங்க முடியாம அந்த நரம்பு வந்து வீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் எப்படின்னா, ஒரு பலூன் இருக்கு. அந்த பலூன் ரொம்ப கெட்டியா இருக்கும்போது நம்ம அதை எவ்வளவு ஊதுனாலும் அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். ஒரு லெவலுக்கு மேலதான் அது வெடிக்கும். ஆனா அந்த பலூனே ரொம்ப மெலிசா இருக்குதுன்னா கொஞ்சம் ஊதுனாவே வெடிச்சிடும். அந்த மாதிரி இந்த கண்ணுக்குள்ளார அவங்களோட நரம்புக்கான ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிற பேஷண்ட்ஸ் அப்படின்னா ரொம்ப லாங் டேர்ம் டயபெட்டிஸ், அதுக்கப்புறம் லாங் டேர்ம் ரொம்ப வருஷமா அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அவங்களோட நியூட்ரிஷன் ரொம்ப குறைவா இருந்து அந்த கண்ணு நரம்பு போக்குற சத்துகள் குறைபட்டு அந்த மாதிரி இருந்ததுனாலும் இந்த Glaucoma வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கு பேரு நார்மல் டென்ஷன் Glaucoma. குளோக்கோமாவை வந்து டாக்டர் கிட்ட வரும்பொழுது நாங்க யூஸ்வலா வந்து we have a screening tool and diagnostic tool. Screening டூல்னு சொன்னோம்னா நம்ம வரவங்க எல்லாத்துக்குமே அந்த டெஸ்ட்டை பண்ணுவோம். அதுல யாருக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதோ அவங்களுக்கு மற்ற டெஸ்ட் எல்லாம் பண்ணி நம்ம கிளாக்கோமாவை கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம். நாங்க இங்க ஹாஸ்பிட்டல்ல ஸ்கிரீனிங் டெஸ்ட்னு பண்றது NCT, நான் கான்டாக்ட் டோனோமெட்ரி. அந்த நான் கான்டாக்ட் டோனோமெட்ரியில ஒரு ஏர் பஃப் வந்து கண்ணில் அடிக்கும். அது வந்து it will measure your eye pressures. அந்த ஐ ப்ரெஷர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது அப்படின்னு சொன்னா நாங்க வந்து அடுத்தது அவங்களுக்கு முறையான எல்லா குளோக்கோமாக்கான எல்லா டெஸ்டையும் நாங்க பண்றோம். ரெண்டாவது வந்து பேஷண்ட் வந்து கண்ணை மருந்து ஊற்றி கண்ணில் இருக்கிற நரம்பு பார்க்கும்போது அந்த ப்ரெஷர்ஸ் நார்மலா இருக்கிற பேஷண்ட்ஸ் கூட நரம்புல வந்து வித்தியாசமா இருந்ததுன்னா, நரம்பு பாதிப்பு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கும் நாங்க சில டெஸ்ட் எல்லாம் மேற்கொண்டு பண்ணி அதுக்கப்புறம் குளோக்கோமாவை வந்து நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். இப்போ வேற என்ன டெஸ்ட் பண்றோம்னா, நம்ம கண்ணு கருவிழி வந்து ரொம்ப திக்கா இருந்ததுன்னா ஸ்பியூரியஸ் அப்படின்னா ஃபால்ஸா அவங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கண்ணு கருவிழியை வந்து நாங்க செக் பண்ணி பார்ப்போம். சிலருக்கு கண் கருவிழி ரொம்ப மெல்லிசா இருக்கும்போது அவங்களுக்கு நார்மல் ப்ரெஷர் கூட அவங்க நரம்பு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்ணு கருவிழியோட திக்னஸ் ஃபர்ஸ்ட் மெஷர் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து கோனியோஸ்கோபின்னு ஒண்ணு பண்ணுவோம். அது வந்து அது ஓப்பன் ஆங்கிளா க்ளோஸ்ட் ஆங்கிளா நமக்கு காமிக்குங்க. மூணாவது வந்து ஃபீல்ட் டெஸ்ட்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த ஃபீல்ட் டெஸ்ட் என்னன்னா ஃபீல்ட் ஆஃப் விஷன், உங்களோட பார்வை விசாலம் எவ்வளவா இருக்குன்னு செக் பண்ணுவோம். ஸோ பார்வை குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, அந்த ஃபீல்ட் டெஸ்ட்ல பார்க்கும்போது எங்கெல்லாம் பார்வை குறைந்திருக்குது, எந்த ஸ்பாட்ல குறைஞ்சிருக்கு, எவ்வளோ ஆழமா அந்த பார்வை குறைபாடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஃபீல்ட் டெஸ்ட் காமிக்குங்க. அடுத்தது OCT, optical coherence டோமோகிராஃபின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து இந்த நரம்பு பகுதியை ஒரு ஸ்கேன் பண்ணி அந்த நரம்பு எவ்வளவு திக்கா இருக்கு, எவ்வளவு மெல்லிசா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி இதுல வர டேட்டா எல்லாத்தையும் நம்ம எடுத்து அதுக்கப்புறம் இந்த பேஷண்ட்டுக்கு Glaucoma இருக்கா, இருக்குன்னு சொன்னா நம்ம இப்ப இவங்களோட ப்ரெஷர்ஸ் எவ்வளவு இருக்கு, அதுல இருந்து நம்ம எவ்வளவு குறைக்கணும், அந்த மாதிரி நம்ம வந்து டார்கெட் ஐஓபியை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணி தான் நாம வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம ஃபுல் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம்.
குளோகோமாக்கான treatment mostly it is medical தானுங்க. இப்போ வந்து நமக்கு ரொம்ப நிறைய நல்ல ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்குங்க. ஸோ ஓப்பன் ஆங்கிள் குளோகோமாக்கு நம்ம வந்து கண்டிப்பா வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லயே 90% ஆஃப் the time நம்ம அதை சரி பண்ண முடியும், அதை கண்ட்ரோல்லையே வச்சிருக்க முடியும். சரி பண்றதுன்னா நம்ம கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்க முடியுங்க லைஃப் லாங். இப்போ வந்து ஒருத்தருக்கு சுகர் வந்தா, பிபி வந்தா நம்ம லைஃப் லாங் அவங்கள மெடிகேஷன்ஸ் எடுத்துக்க சொல்ற மாதிரி இது ஏஜிங் சேஞ்சஸா நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து லைஃப் லாங் அந்த மெடிகேஷன்ஸை போட்டு அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு நம்மளால கண்டிப்பா முடியுங்க. அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம சர்ஜரி பண்ணலாம். இப்போ ஆங்கிள் க்ளோஷர் குளோகோமால மெடிகேஷன்ஸை போட்டு அவங்களுக்கு ரொம்ப வலி இருக்கும், அக்யூட் ஆங்கிள் க்ளோஷர்னு சொல்லுவோம். அந்த டைம்ல அவங்களுக்கு ரொம்ப வலி இருக்கும். அந்த டைம்ல மெடிகேஷன்ஸை போட்டுட்டு நம்ம சப்சிக்வெண்டா யாக் பிஐன்னு சொல்லி அந்த அடைப்பு இருக்கிற இடத்துல ஒரு சின்ன துவாரத்தை லேசர் மூலமா ஒரு சின்ன துவாரம் பண்ணி அது மூலமா நம்ம வந்து ப்ரெஷர்ஸை குறைக்க முடியுங்க. ஸோ ஒன்று மெடிகேஷன், ரெண்டாவது யாக்பிஐ, மூணாவது சர்ஜரி. சர்ஜரியிலேயே நிறைய வகைகள் இருக்குங்க. இப்போல்லாம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு சர்ஜரிஸ் எல்லாம் வந்திருக்கு. கண்ணில் வந்து முன்னாடி சர்ஜரி எல்லாம் பண்ணும்பொழுது ட்ரெபெக்லெக்டமின்னு சொல்லுவோம். ட்ரெபெக்லெக்டமி பண்ணும் பொழுது நம்ம ஒரு 6 weeks to 2 months நம்ம மருந்து போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த பேஷண்ட்ஸை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ டெக்னாலஜிக்கல் அட்வான்சஸ்ல MIGSன்னு சொல்றோம், மினிமல் இன்வேசிவ் Glaucoma சர்ஜரின்னு சொல்றோம். அது சர்ஜரி பண்ண அறிகுறியே தெரியாத அளவுக்கு ரொம்ப சிம்பிளா முடிச்சிட முடியும். அண்ட் போஸ்ட் ஆப்பா பாத்தீங்கன்னா 10 நாளுக்கு மருந்து போட்டா போதும். ஸோ அந்த மாதிரி அட்வான்ஸ்டா மெடிகேஷன்ஸும் அட்வான்ஸ்டா வந்துருச்சு, சர்ஜரியும் அட்வான்ஸ்டா இருக்கு. வந்து நீங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த நார்மல் டென்ஷன் குளோகோமாக்கு நாங்க கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு உங்களோட ஆப்டிக் நர்வ் பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி ரெகுலர் எக்ஸசைசஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா இந்த நார்மல் டென்ஷன் Glaucoma அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஓப்பன் ஆங்கிள் குளோகோமாவுமே இப்போ நான் ரீசெண்டா நான் வந்து ஒரு Glaucoma கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணேன். அதுல they have proven that exercise can also benefit primary open angle glaucomas. So வயதாகிறதுனால நீங்க எப்படி எக்ஸசைஸ் பண்ணா உங்களோட வயதாகிறத தள்ளி போட முடியுமோ அந்த மாதிரி Glaucoma வர்றதையும் நீங்க தள்ளி போட முடியும் கண்டிப்பா. ஆங்கிள் க்ளோஷர் குளோகோமாக்கு ப்ரிவென்ஷன் நீங்க வந்து ரெகுலர் செக்அப் பண்ணியே ஆகணும். அது ரெகுலர் செக்அப் பண்ணும் பொழுது அந்த ஆங்கிள்ஸ் க்ளோஸ் ஆகுற மாதிரி தெரிஞ்சா நம்ம அந்த Glaucoma வர்றதுக்கு முன்னாடி நம்ம லேசர் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி அது வராம தடுத்து நிறுத்திடலாம்.